மேடம், உங்களுடைய பதிவுகள் எல்லாமே தொடர்ந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். டாக்டர், எனக்கு குடல் இறக்கம் இருக்குது, எயிட் எம்எம் அம்பிளிக்கல் ஹெரனியா. என்ன பண்ணலாம் டாக்டர்? எனக்கு வயது நாற்பத்தி ஐந்து. இந்த ஹெரனியா பிரச்சனை பெரும்பாலும் இந்த குடல் இறக்கம் சொல்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. முக்கியமாக இந்த போஸ்ட்மார்ட்டம் டெலிவரிக்கு அப்புறம் பெண்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஹெரனியா பிரச்சனை, அதுவும் அம்பிளிக்கல் ஹெரனியா இருக்குது. அதே மாதிரி மெனோபாஸ் டைமில் ஹெரனியா ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஹெரனியா அப்படின்னா குடல் இறக்கம். நம்மளுடைய வயிறு பகுதி முன்னாடி அப்டமன் ரீஜியன் பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் நமக்கு எல்லாமே மசில்ஸ் தான் இருக்கும். ஸோ போன் ஸ்ட்ரக்சர் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் இருந்து மசில்ஸால் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அந்த மசில் டெண்டான்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு இடையில நமக்கு குடல் அந்த இன்டெஸ்டைன் வந்து ஏதாவது நம்ம ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது இடையில வந்து வெளியில் வரக்கூடியது. ஸோ இது இங்குவல் ஹெரனியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்கள் பெரும்பாலும் நிறைய பேருக்கு இந்த ஹெரனியா கண்டிஷன் வருது. அதாவது தொடை இடுக்கு, ரெண்டு தொடை இடுக்கு இருக்குங்களா, அதுக்கு மேலே அடி வயிற்று பகுதியில் ஏற்படலாம். ஸோ இந்த அம்பிலிக் அம்பிளிக்கல் ஹெரனியா அப்படின்னு சொல்கிறது பெண்கள் நிறைய பேருக்கு ஏற்படுது. அது அதிகமாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறவங்க, ரொம்ப தூரம் அடிக்கடி ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க, ஒபிசிட்டி உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் தளர்ந்து நமக்கு என்ன ஆகும்னா இந்த ஹெரனியா ப்ராப்ளம் வரலாம். மெனோபாஸ் டைம்லையும் நிறைய பெண்களுக்கு இது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஹெரனியா ப்ராப்ளம் பார்த்தோன்னா ரொம்ப இரும்பிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த டைம்லேயோ இல்லை கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்தாலோ நமக்கு அது வந்து பல்ஜ் ஆகி வெளியில் வர மாதிரி இருக்கும். நாளடைவில் இது வந்து நம்ம கொஞ்சம் ட்ரீட்மெண்ட், என்னென்ன ட்ரீட்மெண்ட் சித்தால இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. முக்கியமாக குடல் கழிவுகளை ஃபஸ்ட்டு நம்ம வெளியேற்றிடணும். கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நம்ம வந்து மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு வரணும். ஸோ மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.